அண்மைச் செய்தியை தொடர்ந்து உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். கோவை மாவட்டம் நல்லூர் பதிமலை கிராமத்தில் வீட்டின் கூரையை பிரித்து பந்தாடியிருக்கிறது ஒற்றை காட்டு யானை. மூதாட்டியின் வீட்டை ஒற்றை யானை சேதப்படுத்தும் செல்போன் வீடியோ காட்சி தற்போது வெளியாகியிருக்கிறது. கோவை மாவட்டத்தில் நல்லூர்பதி பகுதியில் வீட்டின் கூரையை இடித்து ஒற்றை காட்டு யானை சேதப்படுத்தி இருக்கிறது. இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது கோவை செய்தியாளர் காளிதாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். காளிதாஸ், சொல்லுங்க, ஒற்றை காட்டு யானை நல்லூர் பகுதியில் வீட்டை இடித்து சேதப்படுத்தி இருக்கும் நிலையில் அப்பகுதி மக்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க? வனத்துறையினர் யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்களா? விவரம்.
வணக்கம் உமா. கோவை மாவட்டம் நல்லூர்பதி கிராமத்தில் ஒற்றை காட்டு யானை ஒன்று வீட்டின் வீட்டை உடைத்து சேதப்படுத்திய சம்பவம் அப்பகுதி பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அடுத்துள்ள நல்லூர்பதி கிராமத்தில் நூறுக்கும் மேற்பட்ட பழங்குடியினர் மக்கள் வந்து வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் வந்து நேற்று இரவு ஒற்றை காட்டு யானை ஒன்று மூதாட்டி நஞ்சம்மாள் வீட்டிற்குள் நுழைந்து உணவு தேடி உணவு தேடியது. அப்போது உணவு எதுவும் கிடைக்காததால் ஆக்ரோஷத்தில் யானை வீட்டின் மேற்கூரையை உடைத்து வீட்டை சேதப்படுத்தி வெளியே வந்த காட்சியை அங்கிருந்து ஒருவர் வந்து வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வைரலாக பதிவிட்டார். அந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் வந்து ஆக்ரோஷமாக வந்த யானையை அந்த பகுதியில் இருந்த மக்கள் கண்டு ஓடி போய் ஒளிந்து கொண்டனர். அதே போல வந்து நான் நல்வாயிலாக வந்து வீட்டில் வந்து மூதாட்டி இல்லாத காரணத்தினால வந்து உயிர் சேதம் வந்து தவிர்க்கப்பட்டது. மேலும் அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வனத்துறையினர் வந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து யானையை வந்து காட்டுக்குள் விரட்டினர். மேலும் இரவு நேரங்களில் வந்து பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், இரவு நேரத்தில் யாரும் வெளியே வர வேண்டாம் என்று வனத்துறையினர் வந்து தொடர்ச்சியாக அறிவுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் வந்து யானையை வந்து ஊருக்குள் வராமல் இருக்க தடுப்பதற்கு வனத்துறையினர் வந்து தீவிரமாக செயல்படுத்த வேண்டும் என்றும் வந்து அப்பகுதி பொதுமக்கள் வந்து கோரிக்கை வைத்துள்ளனர்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.